அஸ்ஸலாமு அலைக்கும். அடியேக்கும் திருவாரூர் மாவட்டத்திலேருந்து வர்றேன். அது சிறுக்கு வைக்கிற இமாமை பின்பற்றி தொழக்கூடாது என்று சொல்கிறேன். ஆனா வந்து ஜமாத்து தொழுகை வந்து எவ்வளவு மார்க்கம் வலியுறுத்துது, 27 மடங்கு நன்மை ஜமாத்தோட தொழுதா. ஆனா நீங்க வந்து சிறுக்கு வைக்கிற இமாமை பின்பற்றி தொழக்கூடாது ஈஸியா சொல்லிட்டு போயிடுறீங்க. இதனால பெத்த தாய் தகப்பனுக்கு ஜனாசா தொழுகையில கூட கலந்து கொள்ள முடியாம இருக்குது. இது வந்து குரான அடிப்படையில் விளக்கம்.
அதாவது
பேர் செய்யது மெய்தி.
ஜமாத்தாக தொழுகிற தொழுகை தனியாக தொழுகிற தொழுகையை விட 27 மடங்கு சிறப்புக்கு உகந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். உண்மை ஹதீஸ் இருக்கு, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்கு. 25 மடங்கு இருக்குது, 23 இருக்குது, 27 இருக்குது. அவர் என்ன கேட்கிறாருன்னா, 27 மடங்கு நன்மை வருது, நீங்க வந்து இனை வைக்கிற இமாமை பின்பற்றி தொழக்கூடாது என்று சொன்னீர்களே, ஆனால் அந்த 27 மடங்கு நன்மை போயிடுதே, ஜனாசா கூட தாய்க்கு தொழ முடியாம போயிடுதே என்று அவர் கேட்கிறார். முதல் விஷயம், எந்த மார்க்கம் 27 மடங்கு ஜமாத்துக்கு நன்மை என்று சொல்லுகிறதோ அந்த மார்க்கத்தின் அடிப்படையில தான் இதையும் நம்ம சொல்லுகிறோம். நம்மளா இட்டு கட்டிட்டு சொல்லல. திருமறை குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது. என்ன வசனம் இருக்குன்னு கேட்டா, லா எத்தகிதில் மூமினூனல் காபிரீன அவுலியா மின்தூனில் மூமினீன். இது குர்ஆனுடைய வசனம். மூமின்களாக இறை நம்பிக்கையா உள்ளவர்களாக இருப்பவர்கள் மூமின்கள் அல்லாதவர்களை தலைவர்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்று சொல்கிறது. இந்த தலைமையிலேயே சிறந்த தலைமை எதுன்னு கேட்டா தொழுகையில் வைக்கிற தலைமை தான். தொழுகை தலைமை தான் எல்லாத்திலையும் சிறந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அபூபக்கர் ஆட்சி தலைவரா வந்தாங்களே, ஆட்சி தலைவர் ரசூல் அறிவிச்சிட்டுலாம் போகல. தொழுகையில் அவர் அடுத்து தலைவராக்கி காட்டினாங்க. அவங்க இருக்கும் பொழுதே அபூபக்கர் தொழுவிப்பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாட்டி அந்த இடத்தை யார் நிறைவு செய்வா? அபூபக்கர் நிறைவு செய்வார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலத்துல அபூபக்கரை கூப்பிட்டு தொழுகை சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போன பிறகு யார தலைவரா தேர்ந்தெடுக்கலாம்னு சண்டை வரும் பொழுது எதை வச்சு முடிவுக்கு வர்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் நிப்பாட்டி காட்டிருக்காங்கல்ல, தீனுக்கே தலைமை ஆக்கி இருக்கிறாங்கல்ல, ஏன் நம்ம அவரை ஜனாதிபதி ஏத்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்லிதான் அந்த மக்கள் வந்து அபூபக்கரை ஜனாதிபதியா ஏத்துக்கிட்டாங்க. அப்ப வந்து அல்லாஹ் வந்து மூமின்கள் வந்து மூமின்களைத்தான் தலைமை ஏற்று பின்னாடி செல்ல வேண்டும் என்று சொல்கிறான். இது மற்ற காரியங்களை விட வணக்க வழிபாடுகளுக்கு முக்கியமா பொருந்துமா பொருந்தாதா? குர்ஆனுடைய வசனம் அல்லாஹ் தான் சொல்றான். அவன் வந்து எப்ப வந்து அபூ ஜஹில் அபூ லஹபுடைய கொள்கையை ஒருத்தன் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு பின்னாடி நீங்க எப்படி போய் செய்வீங்க? எப்படி உங்களுடைய இபாதத்தை வச்சுக்கிற முடியும்? அல்லாஹ் தானே கட்டளையிடுறான். அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, மூமின்கள் மூமின்களைத்தான் தலைமைக்கு வைத்துக் கொள்ள வேண்டும், இதுதான் உத்தரவு. இதுல வந்து அரசியல் தலைமையும் வரும், ஆன்மீக தலைமை, வணக்க வழிபாட்டு தலைமை வரும் என்று நாங்கள் கருதுகிறோம். வரலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ்வுக்குள்ள விஷயம். ஜனாசா தொழுகை கூட தாய்க்கு தொழுவ தனியா தொழுதுட்டு போங்களேன். ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன ஜமாத்தவா ஜனாசா தொழுகை நடந்துச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போனாங்களே, ஜமாத்தவா எல்லாரும் ஜனாசா தொழுகை நடத்துனாங்க? இல்ல, தனித்தனியா நடத்திக்கலாம். அப்ப அந்த மாதிரி சரியான இமாமு தொழுவிக்கலன்னு சொன்னா நீங்க தனியா ஜனாசா தொழுகை நடத்தலாம். ஜனாசா தொழுகை ஜமாத்து கட்டாயம் எல்லாம் கிடையாது. அப்ப அதெல்லாம் காரணம் காட்டிக்கிட்டு குர்ஆனுடைய ஒரு கட்டளை மீறக்கூடாது என்ற அடிப்படையில சொல்றமே தவிர 27 மடங்கு நன்மை எல்லாம் நம்ம மறுக்கல.
அவங்க வந்து அல்லாவை ஏத்துக்கிட்டாங்க, ரசூலை ஏத்துக்கல. ஆனா மக்கத்து காஃபிர்கள்.
யாரு
ஆனா இப்ப இருக்கிறவங்க அல்லாவும் ரசூலும் ஏத்துக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து அல்லாஹ் ரசூலை ஏத்திருக்கும் போது அவங்க வந்து எப்படி நீங்க காஃபிர்னு எப்படி சொல்லலாம்? அவங்கள பின்பற்றி எப்படி தொழக்கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
அல் ரசூலை ஏத்துக்கிறதுக்கும் சிறுக்குக்கும் சம்பந்தமே கிடையாது. அல்லாவை ஏத்துக்கிறதெல்லாம் சிறுக்கு வரும், ரசூலை ஏத்துக்கிறது தான் முக்கியம் இல்ல. அது ஈமான சிறுக்குக்கு உள்ள குற்றத்துல வந்துடாது. ஃபர்ஸ்ட் விஷயம் அல்லாவை ஏத்துக்கிறணும். இருங்க இல்லைங்க, செல்ல இல்ல, கபர் வணக்கம், பெரியார் வணக்கம் எல்லாம் தான் வரும், சிலை வணக்கம் மட்டும் கிடையாது. யகூதிகள் இருந்தாங்களே, யாரை வணங்குனாங்க? யகூதிகள் இருந்தாங்களே சிலை வணங்கல, அவங்க நபிமார்களை வணங்குனாங்கன்னு அதிகம் சொல்லுது. நபிமார்களை தான் தங்களுடைய வழிபாட்டுக்குரியவர்களா வணங்குனாங்களே தவிர சிலையை வணங்கல. அப்ப நபிமார்களை வழிபாட்டுக்குரியவர்களா வணங்கினவர்களை நீங்கள் முஃமின்கள் ஒத்துக்கிறீங்களா? அவங்க ரசூலையும் கூட முகமதை தான் ஏத்துக்கல, மூசாவை ஏத்துக்கிட்டாங்க அவங்க யகூதிகள், ஈசாவை ஏத்துக்கிட்டாங்க நசாராக்கள், அல்லாவையும் ஏத்துக்கிட்டாங்க, ரசூலையும் ஏத்துக்கிட்டாங்க. அதே நேரத்துல நபிமார்களை வணங்கிட்டாங்க. இப்ப அவர்களை என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவீங்க? நசாராக்களை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? சிலையை வணங்கல, அப்படி அல்லாவும் சொல்லவே இல்லை, யகூதிகளும் அப்படி சொல்லல. யகூதிகளை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? லானல்லாஹுல் யஹூத வன் நசாரா இத்தகது குபூர் அம்பியாஹி மசாஜித். நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கினார்கள். இப்படிதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரில இருக்க ஹதீஸ். அப்ப நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களை ஆக்கினாங்களே தவிர சிலையை வணங்கல. அவர்களை நம்ம நீங்க இந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கிறீங்களா? சேர்த்துக்கிற மாட்டீங்களா? சிலையை வணங்கலதான். அப்ப எதை வணங்குறீங்க அல்லாஹ் விட்டுட்டாலும் முடிஞ்சு வச்சுக்காத. அல்லாஹ் விட்டுட்டு எதை வணங்கினாலும் ஒண்ணுதான். உசுரோட உள்ள வணங்குறதும் அல்லாவுக்கு ஒண்ணுதான், இறந்து போன ஆளை வணங்கினாலும் அல்லாவுக்கு ஒண்ணுதான், சிலையை வணங்கினாலும் அவனை விட்டுட்டா முடிஞ்சு போச்சுக்காத. அதான் அதுல அளவுகள்.